விஜய் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவிலேயே ஆற்காடு நவாப் போயிட்டு பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவங்க கட்சி மாநாட்டுல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
உண்மைகள் என்னைக்குமே அது போய் சேரும். அதாவது உண்மையை அவர் உரக்க சொல்லி இருக்கிறார். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்திலே புதிதாக கட்சி தொடங்கிய அந்த நபர், அதாவது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீதும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீதும் குறை சொல்லி மக்களிடத்திலே குறுக்கு வழியில் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த நினைப்பு தான் கிறிஸ்துமஸ் விழாவிலே நவாப் அவர்கள், அவர் ஒரு பாரம்பரியமானவர், ஒரு பாரம்பரியமிக்கவர். அந்த அடிப்படையிலே அவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு அரசாக தளபதி அவருடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அவர் உரக்க சொல்லியிருக்கிறார்.
விஜய் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவிலேயே ஆற்காடு நவாப் போயிட்டு பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவங்க கட்சி மாநாட்டுல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
உண்மைகள் என்னைக்குமே அது போய் சேரும். அதாவது உண்மையை அவர் உரக்க சொல்லி இருக்கிறார். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்திலே புதிதாக கட்சி தொடங்கிய அந்த நபர், அதாவது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீதும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீதும் குறை சொல்லி மக்களிடத்திலே குறுக்கு வழியில் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த நினைப்பு தான் கிறிஸ்துமஸ் விழாவிலே நவாப் அவர்கள், அவர் ஒரு பாரம்பரியமானவர், ஒரு பாரம்பரியமிக்கவர். அந்த அடிப்படையிலே அவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு அரசாக தளபதி அவருடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அவர் உரக்க சொல்லியிருக்கிறார்.
விஜய் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவிலேயே ஆற்காடு நவாப் போயிட்டு பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவங்க கட்சி மாநாட்டுல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
உண்மைகள் என்னைக்குமே அது போய் சேரும். அதாவது உண்மையை அவர் உரக்க சொல்லி இருக்கிறார். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்திலே புதிதாக கட்சி தொடங்கிய அந்த நபர், அதாவது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீதும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீதும் குறை சொல்லி மக்களிடத்திலே குறுக்கு வழியில் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த நினைப்பு தான் கிறிஸ்துமஸ் விழாவிலே நவாப் அவர்கள், அவர் ஒரு பாரம்பரியமானவர், ஒரு பாரம்பரியமிக்கவர். அந்த அடிப்படையிலே அவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு அரசாக தளபதி அவருடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அவர் உரக்க சொல்லியிருக்கிறார்.